என் சொந்த காணிக்கு கூட அங்க பெரிய நல்ல பெரிய பிரச்சனை நடந்து இப்ப கோர்ட்ஸ்ல வழக்கு போட்டிருக்கேன். அப்ப நாங்கள் ஒரு நாளைக்கு எந்த ஆள் என்று சொல்லேக்கில்ல, அவர் அவர் ஒரு கிளீனான ஆளா இருக்கணும். சரி, வன்னி மைந்தன் என்ன எனக்காண்டி கதைக்கிறாருன்னு சொன்னா நாளைக்கு அவர் ஒரு ஒரு போராட்டத்துல இருக்கணும், அந்த ஆள் ஒரு ஒரு டீசெண்டான ஆளா இருக்கணும். அந்த ஆள் பெரிய நாளைக்கு பிரச்சனை வரக்கூடாது. இப்படி கதைக்கக்கூடாது, அப்படி கதைக்கக்கூடாது. இப்ப தளபதி சபை என்றா அப்படி இருக்கும், அப்படி இருக்கணும். நான் இப்ப எனக்காண்டி ஆக்களை சொல்லல, இதுல நீங்கள் கணவர் கேட்டுக்கொண்டிருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். கண்ட கண்ட காவாலிகள் எல்லாம் எந்த ஆளுன்னு சொல்லிக்க நாளைக்கு இவர் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு போலீஸ்காரருக்கு எதிராக அடிச்சு போட்டாருண்டா, வைத்தியரின் அடியால் போலீஸ் ஸ்டேஷனில் தகராறு, யூடியூப்ல அடிப்பாங்களோ இல்லையோ? வன்னிமைந்தன் என்ன, இப்ப நான் வந்து எந்த ஆள் இவர் என்று சொல்றேன். அப்ப உதாரணத்துக்கு தளபதி சபை வந்து சபையை எடுக்க எடுத்துக்கொள்வோமன், இது அந்த படி படிப்பையில எந்த ஆளுண்டா நான் அவனை பற்றி வடிவா பார்ப்பேன், ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒப்சர்வ் பண்ணுவேன். ஒப்சர்வ் பண்ணப்பட்டு தான் சரி அப்ப அவன்கிட்ட சொல்லுங்க நான் கேட்கிறேன்னு கேட்பேன். இப்ப உதாரணத்துக்கு வந்து எங்கண்ட இந்த சாவச்சேரி பிரச்சனையில வந்து கன பேர் எனக்கு உதவி செய்தவ தான், இல்லையண்டு இல்லை. ஆனா அந்த உண்மையா மனசால உதவி செய்தாக்க நான் இந்த வரைக்கும் கோல் பண்ணல, அவங்க கோவிக்கவும் இல்லை. சில நேரம் கவலைப்பட்டு சொல்லிக்காங்க, டாக்டர் எங்களை மறந்து இப்ப மன்னாருக்கு போட்டார், இப்ப மட்டக்களப்பு போட்டார், திருவண்ணாமலைக்கு போட்டார், வவுனியாவுக்கு போறார், சார்பாக போய் இவரை எனக்கு தெரியும் என்று சொல்லி வெளிநாட்டுல இருந்து காசு சேர்த்ததோ அல்லது எனக்கு போடுங்க நான் அவருக்கு கொடுக்குறேன்னு செய்ததோ ஒன்றுமே செய்யல அவங்க. ஆனால் இப்ப இப்ப இவர் இப்ப தம்பராயான என்ற பிரச்சனை என்றால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தா ஒருத்தன் படம் எடுக்கிறான், ரெண்டு பேர் காலை பிடிக்கிறான். என்ன கர்மம் பிடிச்சது, சரி ஏதோ வெட்டத்தான் போறாங்க விளங்கிட்டது. பக்கத்துல ஒரு தண்ணி போத்தல் ஒன்று கிடந்தது, அவ்வளவு தான். நான் அவங்க டாக்டர் பயப்ப எளியா அவங்க டாக்டர் பயப்ப அவன் தமிழ் படியன் போல பயப்பட வேண்டாம் நாங்கள் போலீஸ் அண்டு. அப்ப டப்புன்னு போன் நான் பார்த்தனா இவங்க மாறி நான் குவார்டர்ஸ்ல நிற்கிறபடி அடிக்கிறாங்களோ அல்லது வந்து அந்த ஒன் கோல் டாக்டருக்கு அடிக்கிறேன் மாறி இந்த நம்பருக்கு அஞ்சூற்றி ஒன்று அஞ்சூற்றி ரெண்டு அஞ்சூற்றி மூணு அப்படி நம்பர். அப்ப பின்னா தான் கண் கண் முழிச்சது ஐயோ இது நீ யார் போய் லேண்ட்லைன், அது வந்து லேண்ட்லைன் பக்கத்துல ஹோல்ல இருக்குது. அப்ப சரி அது போட்டு நான் பேசாம ப படுத்திருந்தா அப்படியே திருப்பி கண் ஏந்து போனேன். நேற்றுனா நாலாவது நாளா தொடர்ந்து நித்திரை இல்லை. நேற்று நேற்றைக்கு தான் சரி வந்து பின்னர் ஒரு ஆறு மணி போல போய் காலமையில இருந்து சாப்பிடல, விடிய காலமையில இருந்து பின்னர் வரைக்கும் சாப்பிடல, நல்லூர் திருவிழாண்டபடியா. அப்ப சரி என்று போட்டு பின்னர் போய் ஒரேடியா சாப்பிட்டு போட்டு கிரீன் கிராஸ்ல சாப்பிட்டு போட்டு வந்து திருப்பியும் யாராருக்கும் மெசேஜ் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். நான் விடிய எடுக்கிறேன் எல்லாம் மெசேஜ் பண்ணேன். நான் முக்கியமா வந்து இந்த ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சது காரணம் என்னண்டா, இப்ப நீங்கள் உங்களை தெரிஞ்சிருக்க நினைக்கிறேன், இந்த அரசியல் விஷயத்தை விளங்கப்படுத்துறேன். நாங்கள் இந்த மாவை சேனாதிராஜா ஐயா வந்து திடீரென்று இப்ப குத்துக்காரணம் அடித்த தேர்தலில் சீட் அதாவது வந்து விஷயம் எல்லாம் எனக்கு லிஸ்ட் கொண்டிருக்க சூம் மீட்டிங் கொண்டு தருவீங்களா, சூம் மீட்டிங் கொண்டு தருவீங்களா? நீ இதுக்கெல்லாம் ஓனா இருந்தா தானே பிரச்சனை. அப்போ ஆஃப்லைன் தான் இல்லை, ஒரு கோவம் இல்லை.
ம்.
என்னென்றால் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன நடந்ததால வெளியே விட்டுட்டு வருது கேட்க வலிக்கிட்டு இருக்கார்.
ஓ, ஓ.
ஏதோ ரெண்டாயிரத்தி அஞ்சுலையும் பத்துலையும் ஏதோ கேட்டால் தோத்துருக்குது. பட் ஆள் இவர் இங்கே ஏதோ வெள்ளவத்தையிலே யார்ட்டையோ இயக்கத்துக்கு சம்பந்தமான ஒரு வீடு உண்டு, தனக்கு சொந்தமா வச்சிருந்து கடைசியா ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து தலைவர் இது எல்லாம் போன பிறகு அதை யாரோ உரிமை கோர வந்து ஏதோ வழக்கு போட்டு தானே இப்ப எடுத்து வச்சிருக்கிறார் வெள்ளவத்தில் ஏதோ மூன்று மாடி வீடு என்று சொல்லி ஆக்கள் சொல்லினோம். நான் அதை நேராக காணையில. பட் அவரை பற்றி இப்படி இப்படி கம்ப்ளைண்ட்கள் பண்ண பக்கம் வந்து உண்டு. இப்ப நான் நட கேட்கல. தம்பராயன்னா கொஞ்சம் படித்த மனுஷன், அதாவது வந்து ஷர்ட் போட்டு டவுசர் போட்டு டை கட்டி அதுல வந்து நின்றால் நாலு பேர் மதிப்பினம் ஒத்துக்கொள்றேன் இல்லையான்னு சொல்லல. இப்போ ஒரு காலத்துல வந்து எல்லாரும் முன்னுக்கு நின்ற வேண்டாக்காண்டி கடைசியா வந்து தலைவர் எல்லாரையும் தூக்கி முன்னுக்கு போட்டு கொஞ்சம் குழம்பினவங்க. இப்ப இவர் வந்து தண்டை கார் எந்த கார்ல வர போறேன்னு கேட்டு ஒரு நாள் காருக்கு ஏற வழி கிடைக்க எல்லாம் மற்ற மற்ற படியால் குழம்பினவங்க. அப்படி ஒருத்தர் மிஞ்ச போய் அவர் என்ற இவர் என்ற உரிமை கொண்டாட வேண்டாம், நாங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் செய்கிறோம் என்று சொல்லி குழம்பினார். அது பிறகு நேசன் மற்றது இவங்க நின்ற படியல் கிஷோராக்கள் ஒரு நாள் இரவு கதை கேட்கல. தம்பிராயனை வந்திருந்து கதைச்சவர் இருந்து அந்த என்னன்னு சொன்னா இவர் கொஞ்சம் வயசு கூட, மற்ற எல்லாம் படியல் சின்ன படியல், நாங்கள் முப்பத்தாறு முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு வயசு. இப்போ இவருக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு. அப்போ வயசு மூத்தாக்கள் ஒரு மரியாதை கொடுத்தா அவங்களுமே அந்த டீம்ல இவர் வச்சிருந்தவங்க. எப்ப பிசைனாண்டா தம்பிராயனை வந்து நான் அந்த மன்னார்ல நான் மற்ற பிடிபட்ட உடனே திங்கக்கிழமை பெயில் எடுக்க போய்க்கல, வெளியால வந்து இன்னும் இன்டர்வியூ கொடுத்தவங்களோட இவர் கோர்ட்ஸுக்கு வெளியில கொஞ்சம் குழம்ப வலிக்கிட்டார். குழம்பி பிரச்சனைப்பட்டு மற்ற இதுல இன்னொரு ஆளோட பேர் சொல்லணும், அஜித் என்று சொல்லி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாண்ட பக்கம் இருக்கிற ஒரு ஆள், அவற்றை பக்கம் அவற்றை போய் வேலை வாப்புகள் வெள்ளம் பண்ணது. அவன் முதுக்குல வந்து நின்று வந்த சாவச்சேரி பிரச்சனைக்கு ஒரு கட்சி சாராம எல்லாருமே வந்து நின்றவ. டக்ளஸ் ஆக்கள் வந்து நின்றவ, அவன் தோழர்மார் வந்து நின்றவ, எங்கண்ட தேசியம் காய்க்கிறபடியில் வந்திருந்தவங்க, சித்தட்டாக்கள் நின்றவங்கள், அப்படி எல்லார பக்கம் நின்றவங்கள். அப்ப எல்லாரும் நின்றபடியா தான் அவ்வளவு நல்ல ஒரு சப்போர்ட்னு வந்தது. பேந்து ஒவ்வொருத்தரும் என்ன தங்கண்ட தங்கண்ட கட்சிக்காரன் என்ற மாதிரி மாத்த வலிக்கிட்டேன். நான் ஒரு சாவச்சேரியில வெளி வெளியில ஒரு ஏஎன்இ பில்டிங் வெளியில நின்று ஒரு வீடியோ போட்டேன்னா நீங்கள் பாத்தீங்களோ சரியா, நீங்கள் யாருக்கு பொறுப்புன்னு சொல்லி ரங்கேக்கில்ல. இப்ப நான் இப்போ ஒரு கட்சிக்கு சார்பா ஏதாவது சொல்ல வலிக்கிட்டோம்னா மற்ற கட்சி அடிக்க வலிக்கிட்டது. உதாரணத்துக்கு ஏன் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பற்றி நான் ஒன்றுமே போடையில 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 என்று கணவர் என்னோட குழம்ப வலிக்கிட்டேன். இப்ப சும்மா ஒரு ஆளை வந்து அப்போ நான் பேச இயலாது விளங்கிச்சா. அப்ப சும்மா அமைச்சர் தேவானந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கள்ளன் அண்டெல்லாம் அமைச்சர் தேவானந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கள்ளன் அண்டெல்லாம் சும்மா எல்லாம் பேச இயலாது. ஏதாவது ஒரு ரீசனாவே அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து முதல் முதலா வந்தது வந்து அமைச்சர், அதுக்கு முன்ன புளொட்ல இருந்த ஒரு அண்ணா அவரால் வந்தவர், அதுக்கு அவர் வெள்ளை அண்ணா அவரால் பேங்க்ல வேலை இருக்கைகளை வந்து கதைச்சவர். அது பிறகு ரெண்டாவது அடுத்த நாள் கிழமை விடிய கிழமை அமைச்சர் வந்தவர். நான் போய் அமைச்சர் ஆஃபீஸில், அதாவது வந்து இபிடி ஆஃபீஸில் சிறிய தியேட்டர்ல, அந்த தியேட்டரும் எங்கண்டதான், அது வேணுமெண்டா கதை கதை இருக்கு இப்போ என்று கேளுங்க சொல்றேன் நான். அந்த தியேட்டரும் எந்த எங்கண்ட மாமா ஸ்ரீதர் தியேட்டர் தான் அந்த தியேட்டர். நான் அங்கே போய் அவரை சந்திச்சு இப்படி பிரச்சனை இல்லாமல் இருக்கு அந்த கதை எங்க ஏனென்றால் அவர் ஒவ்வொரு ஆக்கெல்லாம் வந்து பார்த்தேன். பட் ஸ்ரீதரன் வந்து பார்க்கல, ஸ்ரீதரன் நான் கொஞ்ச நான் அப்படி இப்படின்ட்டு பேட்டி கொடுத்துட்டு போனார்கள். அப்ப அந்த கதையை விடுவோம், பரவாயில்ல, அது பாஸ்ட் is past. அப்ப நான் ஒருத்தருக்கும் சும்மா பேச இயலாது. இப்ப சுமந்திரனுக்கோ பற்றி நான் கேட்கிறேன். கயேந்திரன் வந்து டிசிசி மீட்டிங்ல சொன்னது இந்த லூசன் டாக்டரை திலத்தி விட்டா சொல்லி இல்லை தானே, என்னத்துக்கு நாங்கள் அதுக்கு அடிபடுவான்னு சொல்லி போட்டு இப்போ இந்த அங்கே நில்லு நில்ல துடையில நில்ல இல்ல இல்ல டாக்டர் எங்களுக்கு முக்கியம், டாக்டர் எங்களுக்கு வேணும் என்று சொல்லி மாத்தி கதையை சொன்னது. இதே கதையை நான் அங்கே பார்லிமெண்ட்ல கேட்டேன் கயேந்திரன், உனக்கு ஒரு மண்ணாடி தெரியும் ஹாஸ்பிட்டல் உதாரணத்துக்கு இப்படித்தானே இப்போ இப்போ நாங்கள் இப்போ ஒரு விஷயம் மட்டும் செய்கிறேன்டா, இப்போ உதாரணத்துக்கு நான் அரசியல் செய்கிறேன்டா, நாளைக்கு ரணசிங்க பிரேமதாசன் யாருன்னு சொல்ல தெரியணும், பட்டலாந்து படுகொலை வேண்டா என்னன்னு சொல்ல தெரியணும், இப்போ தொண்ணூற்றி ஒன்று மூன்றாம் ஆண்டு ரணசிங்க பிரேமதா இப்படி போனவர்னு சொன்னா சொல்ல தெரியணும், அல்லது சந்திரிகா வந்து ஆட்சியில வந்து என்னென்ன செய்தவான்னு சொல்ல தெரியணும், அதுக்கு பிறகு கொப்பை கடுவேண்ட வரலாறு, அப்படி வரலாறுலாம் தெரியணும் அரசியல் செய்கிறேன்டா. அது மாதிரி ஒரு மெடிக்கல் சிஸ்டத்தை பற்றி கதைக்கிறோம்டா, ஒரு பார்லிமெண்ட் எம்பி என்றாலும் கதைக்கிறோம்டா, தெரியாட்டி தன் கட்சியில இருக்கிற நாலு பேர்கிட்ட கேட்கணும், தம்பி ஹாஸ்பிட்டல்ல என்னென்ன டைப் இருக்குது, என்ன என்ன மண்ணாகட்டின்னு கேட்கணும். அதை விட்டுட்டு சும்மா மீட்டிங்ல மைக்க வேண்டி போட்டு அந்த டாக்டர் அனுப்பி போட்டு வேறு டாக்டர் போட்டு விட்டா சோழி முடிஞ்சன்ற மாதிரி தான் அந்த அவர் கதைச்சவர் கயேந்திரனுக்கு. அப்ப நான் அங்க வச்சு போ பேசினான் பார்லிமெண்ட்ல, நீங்கள் உங்களுக்கு தெரியாட்டி யார்கிட்டயா தெரியாட்ட கேட்கணும். இன்கேஸ் நான் சும்மா ஒரு மைக்க வேண்டி உங்கள்கிட்ட போய் கேட்டிருந்தாலும் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் சம்பந்தமா ஏதாவது தெரியுமாண்டா, அதுல சரத்தை அவுட்டு விட்டு தான் போயிருக்கணும் அவருக்கு பேசினான். அப்படி அப்படி போய் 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 இப்ப கடைசியா இவருக்கும் டாக்டர் அமைச்சரோடையும் பிரச்சனைப்பட்டது. இந்த விஷயம் அந்த மூன்று ஜனாதிபதியையும் வந்து எங்களோட தமிழாக்கள் வேணாம் என்று வெறுக்கிறதுக்குரிய மூன்று காரணத்தையும் நீ நீட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. இப்போ முதலாவது வந்து ரணில் விக்ரமசிங்க, அது வந்து டக்ளஸ் என்ற பக்கத்தால் சப்போர்ட் வரைக்கும் இப்போ செலஸ்டின் வச்ச ஆப்பு செலஸ்டின் இப்போ மெசேஜ் பண்ண கொண்டு போட்டு கொண்டிருக்கிறார், நீங்கள் அதை பாருங்க இதை பாருங்க, அவர் உதவிதான் செய்கிறார். பட் இப்படி நான் எனக்கு உதவி செய்து போட்டு திடீர் ரெண்டு பேர் நெல்சன் மண்டேலாண்டெல்லாம் குத்தி குத்தி போஸ்ட் போடைக்க நான் எடுக்கிறேன், அண்ணன் இப்படி செய்ய எங்கோ நீங்க ரெண்டு லோயர் நீங்களே இப்படி போட்டா சனம் என்ன நினைக்க மாட்டேங்க. இது அரசியல், அரசியல் நாங்கள் அரசியல் மாதிரி செய்வோம், நாங்கள் உங்களையும் தூக்குவோம், உங்களுக்கு அரசியல் செய்வோம். ஒரேடியா இருபது ரூபா செஞ்சு விட்டேன், இவர் எனக்கு லோயர் இல்லையண்டு. அப்படி அப்ப நான் நம்பி நம்பி எல்லாரும் செய்யல. அண்டன் புனித ரெக்கார்டிங் கிடக்கு வேணுமென்றால் பொறுங்க இந்த போன்ல கிடக்கு தெரியாது. அவர் அப்ப அவர் எடுத்து பதினெட்டாம் தேதி நான் அவர் எடுத்து எடுத்து சொல்றேன் அந்த கேஸுக்கு வாண்டு போட்டு இப்போ இந்த அடுத்த திங்கட்கிழமை விடி எழுப்பி பாலா விக்னேஸ்வரனுக்கு சொல்றார், இவன் என்னோட கதைக்கவே இல்லை அது என்று. இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை எனக்கு எடுத்து பேசுறார், உனக்கு டக்ளஸை பற்றி கதைக்கிறதுக்கு என்ன அருகதையடா இருக்கு, நீ சில இந்த செலஸ்டின் கதையை கேட்டு கேட்கிறார். அப்படி என்ன எல்லாரும் வார போற எல்லாருமே என்ன செய்யணும்டா, தாங்கள் வந்து தாங்கள் தான் அரசியலை செய்கிறோம், தாங்கள் தான் இந்த இவ்வளவு பிரச்சனையை கட்டியாரம் எல்லாம் பேரெடுக்க தான் வழிகடினோம். அங்கஜன் ராமநாதன் வந்து ஜென்ரேட்டர் கொண்டு வந்து வச்சுட்டு தான் தான் நாணியை பிடிங்கன்னுட்டார். பா பாலா விக்னேஷ் சாரி இவர் எங்கண்ட என்ன பேர் தம்பிராசா அண்ணையும் அதை தான் செய்தார். அதுக்கப்புறம் அங்கே மன்னார்ல போயப்போ மன்னார்ல கோர்ட்ஸ்ல இருந்து வெளியால வந்த பிறகு பன்னெண்டு மணிக்கு எனக்கு பெயில் தந்தாச்சு. பன்னெண்டு ஹாலுக்கு பெயில் தந்தாச்சு. அதுல ரெண்டு பேர் சைன் பண்ணணும். அப்ப அப்ப சைன் பண்ணக்க அண்ணா சைன் பண்ணிட்டார். மற்ற பக்கமும் நான் அஜித்துண்ட ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு வந்து சைன் பண்ணினேன். அதாவது வேற சைன் பண்ணது வேற யாரோ, இவன் அஜித் தானா தான் தான் சைன் பண்ண பண்ணனான்னு சொல்லி அப்படி அந்த பிள்ளைகளோட பேரையும் கெடுத்து சரி அது ஏதோ உதவி செய்த வேண்டி வச்சு கொள்வோம். இப்போ ஒரு மணிக்கு வெளியால வந்திருந்தேன். நான் ஒரு கோர்ட்ஸ்ல ஒரு கதவால வந்து கிரவுண்டுக்கு போயிருந்தா சனம் வந்து எட்டு மணியில இருந்து நிக்குது, நாலு மணி மட்டும் போகாம சனம் வச்சு இழுத்து போட்டு ஜட்ஜ் வழியில போற நேரம் எல்லாம் ஜட்ஜின் கதவு எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் அடைக்க பண்ணி இப்படி தேவையில்லாத வேலை பார்த்தது அண்டன் புனித நியாயம். அது பிறகு தன் கார்ல ஏற்றி நான் இவங்களுக்கு காட்டுறேன் ஜேரண்டு பேரண்டு சொல்லி அப்போ கோர்ட்ஸ்ல இருந்து வெளிக்கிட்டு ஓடி ரோ ரோட் மன்னார் பாலத்தை தாண்டி ஓடி திருப்பி மன்னார் பாலத்தை திருப்பி ஓடி அந்த திருப்பி அதுல ரவுண்ட போட்ல ரவுண்ட் அடிச்சு அப்ப இந்த அவங்க சனம் எல்லாம் ரோட்ல மறைச்சு திருப்பி ஓடி சைக்கிள்கிறேன். அதாவது வந்து என்னன்னு சொல்றது, தலைவரை தலைவர் பங்கல்ல படத்திருந்தவர் என்று சொல்ற நாயெல்லாம் இப்பவும் இருக்கு வெளிநாட்டுல, இல்லை என்று சொல்லல. அப்படியான வேலை தான் இவ பார்த்து கொண்டிருக்கிறான். அதுக்காண்டி நான் தலைவரை கொண்டு என்னோட ஒப்புடையில நான் என்ன சொல்ல வாரேன் என்றால் இது நாங்கள் தான் செய்கிறோம். அப்ப பாலா விக்னேஸ்வரனாக்கள் ஆஸ்திரேலியாவில இருந்து எனக்கு எடுத்து சொன்னவன், நாங்கள் கஷ்டப்பட்டு லோயர் அரேஞ்ச் பண்ணி எங்க அண்டன் இது யாரு தம்பிராசா வந்து எல்லாத்தையும் குழப்பி இப்ப தம்பி இப்ப பாருங்க நேற்றைக்கு நடந்த பிரச்சனைக்கு நீங்கள் எடுத்து சொன்னீங்கள் தான் அவர் வந்தவர் தான் பிரச்சனை இல்லையா. அவர் நான் அதுல நின்றிருந்தால் நான் தம்பிராசாவா இருந்திருந்தா என்ன இருப்பேன்டா. இப்ப ரைட் வன்னி மந்தன் அடிக்குது, நாலஞ்சு பேர் அடிக்கிறாங்க போக சொல்லி அந்த காரை வந்து சரி போட்டை பைக்கை மோட்டை பைக்கை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இன்ஃபார்ம் பண்ணி போட்டு டாக்டருக்கு ஏதோ நடந்து போட்டு நான் போறேன், நீங்க வாரண்டா வாங்க வராட்டி வராங்க, அதுவும் கொண்ட விருப்பம். திருப்பி இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பேன். ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே இப்போ ஏற்கனவே நான் நிற்க கூடாது கோர்ட்ஸ்ல வழக்கு எல்லாம் இருக்கு. ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் வந்து இப்ப இருக்கிற ராஜி டாக்டர் ராஜி வந்து போய் ஹாஸ்பிட்டல் குவார்டர்ஸ்ல நான் நிக்கலான்னு வழக்கெல்லாம் போட்டிருக்கு. நர்ஸ் மேல நீங்க பாக்கல அதா அதா இதாண்டு எல்லாம் கத்தைக்கல அந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடல. நாளைக்கு அந்த பிள்ளைகள் ஹாஸ்பிட்டல் என்றபடியா ஒன் சூசைட் பண்ணி செத்து போட்டான் போட்டுக்கு இவன் ஆக்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கான். அப்போ மாட்டன் மாட்டன் சொன்னது அந்த பொசிஷன். இவ்வளவு ஆழமா இந்தியா ஆள் இந்தியா ஆளுன்னு சொல்லி கொண்டு இருக்கிறார். அப்ப நாளைக்கு ஜட்ஜிட்ட நான் என்ன பதில் சொல்றது? இப்பவே எழுத தொடங்கிட்டாங்க. தம்பிராயாவோட பிளான் பண்ணி எல்லாம் கதைச்சு போட்டு டாக்டர் போனை ஆஃப் பண்ணி போட்டு கிடக்குற இது தம்பிராஜா வந்து லைவ் போட்டு இப்பவே எழுத தொடங்கிட்டாங்க. இப்ப மாறி மாறி வழக்கடா. அப்ப வழக்களுக்கு போய் ஏறி வாங்குற ஒவ்வொருத்தருக்கும் இவன் லைவை போட்டு போயிடுவேன். இப்ப நானே இந்த போலீஸுக்கு அடிச்சு விடியா சொன்ன சொல்ல தம்பிராஜா விடுங்கோண்டால் தம்பிராஜா அதுல வந்திருந்து போலீஸ் அப்பவும் இல்லை இவங்களை இவங்களை எல்லாத்தையும் போட்டு ஒதுக்கணும் நான் சொல்றேன். இல்லை இண்டிவிஜுவலா அட்டாக் பண்ணக்கூடாது, அவங்க பாவம் அவங்க வேலை இதயத்துல இளவர் அவர் வந்து வார நான் ரெண்டு வரை போய் நான் ஒரு வழக்கம் போடல. இவர் முகமனில மைக் சத்தம் வந்து கொண்டிருக்கு. மற்றது ஓ, நான் என்ன ஒரு முக்கியமான வீடியோ இந்தியா மீடியா கொண்டு அனுப்பி போட்டு முக்கியமான அது பிறகு அது இன்றைக்கு வெளியாக நாங்கள் பொது கட்டமைப்பு பொது கட்டமைப்பு சங்கு சங்கண்டு நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க இவ பாருங்க கடைசியா தமிழ் கூட்டமைப்பு என்ன செய்யுதுன்னு சொல்லி அதெல்லாம் பெரிய பெரிய அரசியல் வேணுமெண்டா கேளுங்க, ஒவ்வொரு ஆள் உடைச்சு உடைச்சு கேளுங்க, எல்லாத்தையும் சொல்றேன் நான். அதை நான் நேற்றிரவே அனுப்பிட்டேன் இந்தியா மீடியா கொண்டு. இவர் மா மாவசேனாதிராயா கேட்டது வந்து ஒன்றரை கோடி, அதுல ஐம்பது லட்சம் சதித்தாரன்னு கொடுத்துருக்காரு. அதோட பதினேழு லட்சம் வேண்டின உமாச்சந்திர பிரகாஷ் தலைவிழான்னுட்டா. அது என்ன எனக்கு இவ்வளவு அவருக்கு இவ்வளவு உண்டு. அப்ப கடைசியா மிச்சம் ஒரு கோடிக்கு தாரான்றது வந்து இந்தியா. அப்படி எப்ப இதுக்குள்ள கணக்க பிரச்சனை போகுது. இதுக்குள்ள சொல்றதுக்கு கணக்கு கிடக்குது, சொன்னா என்ன சொல்லுவானுங்கள் பரவாயில்ல, எனக்கு சொல்றதும் பிரச்சனை இல்லை. பட் இது அரசியல் எல்லாம் தெரிஞ்சுதான் நான் பேசாம வாயை மூடிக்கொண்டு இருக்கிறேன். நாங்கள் எல்லாரும் கேட்டதுக்கு இணங்க எங்கண்ட தமிழ் தேசிய எங்கண்ட அடையாளம்ன்றது சங்கண்ட தீர்மானிச்சு நாங்கள் மீட்டிங்கு போகாம கூத்தடிக்கிறார். சுமந்திரனை பாருங்க, ரணில் இந்த கதையை கேட்டு போட்டு இங்க வந்து இதை ரெண்டா உடைச்சு வச்சிருக்கிறார். ஸ்ரீதரனை பாருங்க, லண்டன்ல ஓடி போய் நிக்கணும். அப்ப இப்படி அப்போ இவைகள் நாளைக்கு என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லுங்க. தமிழர் பார் லைசன்ஸ் இன்றைக்கு பாக்குறேன், அங்க கொடுத்த பார் பிடிச்சு பிடிச்சு பார்த்து மேக்சிமம் பண்றாங்க கேட்கிறேன். நேற்று ஆறாறு லட்சம் ரூபா கொடுத்துருக்கணும். இந்த நாடுன்னு சொல்லில இங்க வவுனியாவில தெருக்கூத்தொண்டு போடுறதுக்காமன்னு சொல்லி ஆறரை லட்சம் ரூபா ஏழு லட்சம் ரூபா காசு கொடுத்துருக்கணும். அப்ப அந்த காசுல கணக்கு காட்டுறது யார்? நான் ஐம்பதாயிரம் ரூபா காசு வந்து இந்த அண்ணாண்ட பேருக்கு போடப்பட்டு எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டதே சொன்னால் பிரான்ஸ்ல இருந்து இப்படி எனக்கு போட்டிருக்கணும். ஐம்பதாயிரம் ரூபா வட்டி கொண்டு வரதுக்கு பொம்பளை பிள்ளையும் இல்லை. நான் ஒரு இந்த காசை சேர்த்து கொண்டு ஒரு இடம் கொண்டு போக போறதும் இல்லை. என்னோட கார் இருக்குது, என்னோட இருக்கிறதுக்கு வீட்டுக்கு வாடகைக்கு இருக்குது, நான் இதெல்லாம் செய்ய போறதும் இல்லை. அப்ப இவ வந்து அரசியலை செய்து கொண்டு இங்க போக போயினோம். ஆஹ் இதுல ஓப்பனா எல்லாருக்குமே சொல்லணும் பாருங்க. அடுத்த அடுத்த பாராளுமன்ற தேர்தலையும் திருப்பி நாங்களும் காணா போயிட்டோம்டா, திருப்பி இவதான் அரசியல் செய்ய போயினோம்டா காலங்காலமா. உங்களுக்கு நம்ம சொன்ன நம்ம மடியில் இப்ப நல்லூர்ல சனத்துட்டு போய் அடுத்த ஜனாதிபதி யார் வர சான்ஸ் இருக்குண்டா, பெரும்பாலும் கமலா ஹாரிஸ் வருவா போல்டக்கு, ஆனா ஜோ பைடன் வர சான்ஸ் இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் எங்கள்ட சனம் இருக்குது. அவ்வளவுதான் எங்கட சனத்துக்கு வந்து அரசியல் இருக்கு. எங்கட சனத்துக்கு அண்டண்டாட வாழ்க்கை என்ன நடக்குதோ அதை பார்த்து கொண்டு போகுது. அதை முதலே நான் அந்த பொது பொது வேட்பாளர் கருத்தை கொண்டு வந்து என்ன நிக்க சொல்லிக்க நான் சொன்னேன், இங்க வாங்கோ, இப்போ எங்கட சனத்துக்கு என்ன நல்லூர் திருவிழா, நல்லூர் தீர்த்தம், அல்லது வந்து அந்தந்த ப்ரோக்ராம். நாளைக்கு ஜனாதிபதி தேர்தல்ண்டா இன்றைக்கு விடியலுமே தான் யோசிக்கும் யாருக்கு போடுவோம் என்று பக்கத்து வீட்டு அடிச்சு கேட்கும், ஃப்ரெண்டு அடிச்சு கேட்கும், மச்சான் யாருக்கு போடுறீங்களடாண்டு. அடி அவ அது மச்சான் இவர் சுமந்திரன் இல்லை சொல்லி போட்டார், இதுக்கு போட சொன்னாரா ஓடி போய் போடும். அவ்வளவுதான் எங்கண்ட எங்கண்ட இருக்கிற மாட்டேன். இப்போ உதாரணத்துக்கு யூனிவர்சிட்டியில இருக்கிற ஒரு பத்து ஸ்டாஃப்கிட்ட போயிட்டா பத்து பேரும் பத்து ஒப்பீனியன் சொல்லுவினோம். அண்டை இப்போ யூனிவர்சிட்டி படிகளோட இருந்து காய்ச்சி கொண்டு இருக்கிறேன் ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியில அவனு அவன்கிட்ட கேட்டேன், டேய் இப்போ நீங்க இருக்குது என்று சொல்லி கனவேருக்கு உங்க ஏற்கனவே இதுகளுக்குள்ள வே நின்று வேலை செய்து யாழ்ப்பாணத்துக்குள்ள நின்ற படிகள் மற்ற மற்ற துறையில நின்றார்கள் எல்லாருக்குமே தெரியும். யாழ்ப்பாணம் கேம்பஸ் ஒரு காலத்துல எப்படி ஒரு இதா இருந்த இடம் உண்டு. அதால தான் இவர் கயேந்திரன் வெளியால வந்தவர் தான் கேம்பஸ்ல வந்து படிச்சு கடைசியா பாருங்க இப்ப கேம்பஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா வந்து ஒரு ஒரு மீட்டிங் வச்சு கதை கேளுமான்னு கேட்டா இயலாது. விசிட்ட பெர்மிஷன் எடுக்கணும், அதுக்கு பெர்மிஷன் எடுக்கணும். சரி, விசி தான் சரி. ஒரு சமூகத்தின் ஒரு விசின்றது வைஸ் சான்சலர், ஒரு சமூகத்துக்கு பொறுப்பாளர் இருக்கிறாள். ஒரு நல்ல கருத்தை சொல்லி நம்ம ஒரு கரியலுக்கே லீடர்ஷிப் பண்ணா என்னன்னு தெரியாது. இவனுங்கள்ட்ட போய் கேளுங்க, டிரான்சாக்ஷனல் லீடர்ஷிப் டிரான்ஸ்ஃபர்மேஷனல் லீடர்ஷிப் பண்ணா என்னன்னு நடத்தி எங்கே நாளைக்கு எங்கட சமூகம் மாறப்போண்டு வைங்கோ. இப்ப எங்களுக்கு எதிர்காலத்துல இன்னொரு இருபது வருஷத்துக்கு அரசியல் செய்யணுமெண்டா இப்ப கேம்பஸ்ல இருக்க பொடியெல்லாம் ஃபோன் பண்ணணும், அவங்களுக்கு லீடர்ஷிப்பை படிப்பிக்கணும், அவங்களுக்கு எங்களோட தமிழ் தேசியத்தை சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுக்கு எதிர்காலத்துல நாங்கள் தமிழ் தமிழ்ல வந்து இப்ப இவங்களுக்கு ஏதாவது ஒரு மோட்டார் பைக், ஒரு தலைமையர் வெட்டு, காதுல ஒரு தோடு, அவ்வளவுதான் அந்த படிகளுக்கு தெரியும். போய் கேம்பஸ் படியில நாலு பேர் வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்கிறான்னு. ஒரு காலத்துல ஜெஃப்னா கேம்பஸ் வந்து இப்படி இருந்தது, இப்ப இப்படி இருக்கு. அந்த காலத்துல நான் படிச்சால் ரெண்டாயிரத்தி எட்டு. ஆனா நான் இந்த கேம்பஸ் வந்து மும்முரமா இருக்க ரெண்டாயிரத்தி ரெண்டு. அப்ப நான் வந்து பாஸ்கெட் பால் விளையாட போறேன். நான் அண்ணா பாஸ்கெட் பால் கேப்டனா இருந்தபடியா, மற்ற அண்ணா வந்து ஃபுட்பால் கேப்டனா இருந்தபடியா கிரவுண்டுக்கு போறேன். நான் அப்ப இருந்த ஆக்கள் எங்க, இப்ப இருந்த ஆக்கள் என்ன, அப்ப இருந்த அண்ணன் மேல என்ன, இப்ப இருக்கிற கேம்பஸ் படிக்கிற என்ன, எல்லாமே தலைகீழா போயிருக்கு. அப்போ அதுக்கு அரவாசிக்கு அரவாசி வந்து வேற வேற இனங்கள் ஆக்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இருத்திட்டானுங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமையா இருந்தாலும் ஒரு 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 லீடர்ஷிப் என்ற சாமானே இல்லை. என்ன நடக்க போகுது? சரி, இவனுங்கள் தானே நாளைக்கு வெளியால வந்து ஒரு டீச்சராவோ அல்லது வந்து ஒரு ஸ்கூல் பிரின்சிபலா போக போறாங்க. அப்ப இவனுங்களை இப்ப ஃபோன் பண்ணி வடிவா அனுப்பாட்டி இவங்க நாளைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா வந்து என்ன வேலை வாங்க. அப்படி கதைக்க கணக்கு இருக்குது. எனக்கு தம்பிராயான பிரச்சனை ஷோ ஷோர்ட்டா முடிக்கிறேன். அவர் வந்து இனிமே இதுல ஒன்றையுமே தலைக்கூடாது தலையிடக்கூடாதுன்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். எனக்கு வந்து கணக்கு அங்க படியல் இருக்கிறாங்க. நான் ஒவ்வொருத்தரையும் ஃபில்டர் பண்ணி தான் எடுப்பேன். நாளைக்கு எனக்கு என்ன சப்போர்ட் பண்றாள் வந்து இப்ப டக்ளஸ் தேவானந்தாக்கே நாங்கள் கெட்டவன் கெட்டவன் எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கோம். பேசிக்கலா அந்த ஆளை பாத்தீங்கன்னா அந்த ஆள் மச்சம் சாப்பிட்றதுல, கல்யாணம் கட்டையில, பிள்ளை ஊட்டி இல்ல, மேசையில தான் படுக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றோம், ரேப் பண்றவரை வச்சிருக்குது, களவெடுக்கிறவனை வச்சிருக்குது, வால் வெட்டுறவனை தன் கட்சியில வச்சிருக்குன்னு சொல்றது. அப்ப நாங்கள் டக்ளஸ் தேவானந்தா வந்தோடனே அடையாளமே யாரை பாக்குறது? ஆஹ் இந்த தோழர் மேர், இந்த தோழர் மேர் என்ன உள்ளுக்குள்ள ரேப் பண்றது, அடுத்தவன் ஹானியை பிடிக்கிறது. அப்ப நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அப்ப அப்ப நாங்கள் இவையே நாங்கள் இப்ப நான் ஒரு நாளும் இவர் இன்றால் இவர் இன்றால் ஒட்டுத்தருக்கும் அங்கீகாரம் கொடுக்க மாட்டேன். முதல்ல கட்டமைப்புகளை காட்டி அதில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சரியான எல்லாத்தையும் செய்து நான் எல்லாம் பிளான் பண்ணிட்டேன். அதெல்லாம் வேற வேற ஆக்களோட காய்ச்சி கொண்டிருக்கேன். எல்லாம் நீட்டா செய்து போட்டு அது பிறகு ஆளுக்கு போஸ்ட் கொடுப்போம். ஒரு காலத்துல கட்டமைப்பு நிர்வாகிகளை சும்மா எல்லாம் சொல்லி கொண்டு வந்தவரா நான் நாங்கள் தலைவர் ஆளுண்டு போட்டு போய் ஒரு வீட்டுக்குள்ள வந்து அடிக்கலுமா, அல்லது நாங்கள் வந்து தமிழ் தேசியம் கொண்டு போட்டு மோட்டார் பைக்ல வாழச்சேரி கொண்டு தரணும் தான் சொல்றான். எல்லாருமா தானே சொல்றான். நான் சிறிய டாலண்டு போட்டு பூந்து விட்டுறான். கிளிநொச்சியில் அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் வேறு சிறியர் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு எடுத்து விடுறார். அந்த அரசியல் இங்கே செட் இனிமே சரி வராத பூ அதுகள் வேண்டாம் காணும். அப்படியான ஆக்களை பிடிச்சு கொண்டு எங்கேயாவது கொண்டே கொஞ்சுறதை தவிர வேற வழியே இல்லை. அவைய ஆக்களை போட்டு அவைய கொஞ்சுவோம், கொஞ்சி போட்டு அவைய கரையில வச்சு போட்டு ஒரு ஒரு இப்போ இப்போ ஜோதிச்சு பாருங்க. இப்போ ஒரு ஒரு பொம்பளை டீசெண்டாக வந்து ஃபேஸ்புக்கில் ஏதாவது கமெண்ட் பண்ணிடுமா, ஆனா தானா கணப்புனாண்டு இவ்வளோ முழுக்க எழுதுறாங்க. அப்போ இப்போ ப்ரொஃபைலில் போய் பார்த்தா அஞ்சு நாளைக்கு கிரியேட் பண்ண ப்ரொஃபைல், மூன்று நாளைக்கு முன்னே கிரியேட் பண்ண ப்ரொஃபைலாக இருக்கும்.
எனக்கு சொல்ல தெரியல, தம்பிராயா எனக்கு அவ்வளவுதான் எனக்கு சொல்லலும். அதுல வந்திருந்தேன். பிறகு எனக்கு கோபம் வந்து என்னென்றால், தம்பராயா வந்து இப்போ இந்த இடைக்குள்ள போய் வீடியோ எல்லாம் போட்டிருந்தா நீங்க பார்த்தா தெரியும். அர்ச்சுனா வந்து எனக்கு வ- வளர்த்து விட்டது நான் தான், முதுகுல குத்திட்டேன். என்னடாப்பா என்ன வளர்த்து விட்டேன்னா நான் என்ன இப்ப இந்த ஆள் வந்து செய்தது? இந்த ஆள் வந்து திருப்பியும் அங்க வந்து அடிபடைக்குள்ள சாவச்சியில நின்ற பொடியல் முழுக்க குழம்பிட்டாங்க. இவரை வாயை மூடி கொண்டிருக்க சொல்லி இவர் கார்ல ஏறாண்டு இப்ப கிஷோரா இருக்கட்டும், அதுல அல்லது வந்து மயூரண்ணையா இருக்கட்டும், அதுல ரெண்டு அவங்கெல்லாம் குழம்பிடும். இப்ப அவங்களுக்கு இரவிரவா சாப்பாடு இல்லாம இரவிரவா பேனர் அடிச்சு இரவு ரோட்ல படுத்து கிடந்து விடிய காலம் அஞ்சு மணிக்கு பிளேண்டி உடைச்சு டாக்டர் உடைச்சு டாக்டர் வெளியே போக முடியாம நின்றவங்கள் ஒரு கரையில எல்லாம் வந்து மீடியாவுக்கும் அதுக்கும் இதுக்கும் கொடுத்து கொண்டிருக்கணும். அப்ப இவே முதல் மூட சொல்லணும். ஒரு ஆளுக்கு நான் வந்து அங்கீகாரம் கொடுக்கல, இவர் ரெண்டு ஆள் அவர் ரெண்டு ஆள். அதுதான் தம்பிராய அன்னைக்கு பேச வேண்டி வந்தது. மற்ற போலீஸ்காரனுக்கு பேசினதும் அதான் காரணம். எழுப்பி போத்து பார்த்தா கதை உடைஞ்சிருக்கு. சட்டப்படி எப்ப நீங்க கதை உடைக்கிறேன்டா நீதிமன்றத்துல இருந்து இதை எடுத்துட்டு வரோம். அப்ப எனக்கு எழும்பினோடனே எனக்கு தெரியும் நீங்க சொல்லித்தான் உடைச்சேன். அப்ப எனக்கு ஏற்கனவே போலீஸ்காரர்ல பயங்கர கடுப்பு இருந்தது. அங்க அங்க வன்னால் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த முறையும் இதே தான் சேட்டை என்று சொன்னா சட்டப்படி நான் கேட்டிருக்கேன். அதாவது வந்து அன்லோஃபுல் அரெஸ்ட்னு சொல்லி எனக்கு கொழும்புல இருக்க பெரிய லோயரா சொல்லியிருக்கிறேன். அப்படி வீட்டுக்குள்ள வந்து உடைச்சு அரெஸ்ட் பண்ணிடணும்டா அது பெரிய சட்டப்படியாக குற்றம் வேண்டாம். ஆனா விடிய எட்டு மணிக்கு போலீஸ் கடை சொல்லிட்டு நீங்க செய்த நல்ல விஷயத்துக்காக செய்திருக்கிறீங்கன்னு எனக்கு விளங்கிட்டு நான் வந்து நானே ஒரு ஸ்டேட்மெண்ட் தாரேன். அதாவது நீங்கள் என்ன பா பாதுகாக்கிறதுக்கு இந்த உயிருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி பொதுமக்கள் கேட்டதுக்காகத்தான் நீங்கள் உடைச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி நானே ஒரு ஸ்டேட்மெண்ட் தாரேன்னு சொல்லி கிளியரா அவருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். போலீஸ்காரன் ஓஎஸ்க்கும் ஹெச்கியூஏக்கும் சொல்லியிருக்கேன். அன்றைக்கு அன்றைக்கு தானே இப்போ விடிய காலம் பன்னெண்டு மணி அவரோட போயிட்டு அந்த டிவிடியில அந்த போட்ட அஹ், எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்க அவர் சொன்னவர் தமிழ்ல ஸ்டேட்மெண்ட் எழுதுறதுக்கு ஆக்கடியில் டாக்டர் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி. சரிதானே? அதுதான் நடந்தது. ஏதாவது கேட்கறேன்டா கேட்கலாம். எனக்கு கன நேரம் நிக்கலாது. நீங்கள் கடை கடன்னு கேட்டீங்கன்னா சொல். ஜிபி சமன் பத்திரன என்றவர் வந்து கம்பா ஹாஸ்பிட்டல்ல பெரிய ஃபேமஸா பிரச்சனைப்பட்டு கொண்டு தான் உங்க வந்தவர். சரிதானே? உங்களுக்கு தேவைண்டா அரசியங்களை இருந்தா அடிச்சு காய்ச்சி கேட்டு கம்பாவில போய் தேடுங்க. அப்போ அவர் உங்க வரைக்குள்ளையும் பெரிய ஒரு பிரச்சனையோட தான் வந்தவர். ஏனென்றா முதல் முதல் வந்தது வந்து வடக்குக்கு வந்து பொறுப்பா வந்தது வந்து திலீப் தியனகே சார்ன்னு சொல்லி ஒரு சிங்கள சாரால் வந்தவர். அந்த ஆள் சரியான டீசென்டான மனுஷன். அந்த ஆள் வந்து உங்க நடக்கிற முழு ஊ- ஊழலும் பிடிக்க வழிகாட்டுது. முக்கியமான ஊழல் வந்து ஒரு சைக்காட்ரிக் கன்சல்டன்ட் வந்து தனக்குரிய கார் பிக்கப் என்று சொல்லி ஒரு பிக்கப் ஒன்று எடுத்து கடைசி அந்த பிக் சமூகத்தின் முன்னோடி என்று போட்டு அஹ், வெளிநாடு ப்ரொபோசல் எழுதுறது, யூஎஸ்ஐ ஃபண்ட், அந்த ஃபண்ட் எடுக்கிற இந்த ஃபண்ட் எடுக்கிற அந்த ஃபண்டு எல்லாத்தையும் என்ன ஒரு நிமிஷம் பாருங்க. அந்த ஃபண்டு எல்லாம் வந்து அந்த ஆள் லிய- திலீப் எனக்கு இப்ப பிடிக்க வழிகிட்ட உடனே அந்த ஆளுக்கு சிங்களவன் என்று சொல்லி குத்தி தலையோட போயிருந்தது. களத்தோட போறதுக்கு பாதுகாத்தது நான். அஹ் அப்ப நான் படிச்சு கொண்டு ஸ்டூடெண்டா படிச்சு கொண்டு எனக்கு திலீப் எனக்கு சார் பற்றி தெரியும். சார் எப்படியும் ஒரு மொக்குத்தனமா இந்த மாதிரி வேட்டையாடி இருக்க மாட்டேன் எனக்கு தெரியும். அப்ப திலீப் எனக்கு சார் வந்து த- அங்க என்ன அஹ் இங்க போய் அஹ் நாக விகாரியில போய் கதைச்சிட்டு வந்தது, ஆமியோட கதைச்சிட்டு வந்தேன்னு சொல்லி எல்லாம் இந்தியன் பேப்பர்ல எழுதிக்கல. நான் சம்பந்தப்பட்ட ஆக்களோட எல்லாம் எடுத்து காய்ச்சி ரெக்கார்டிங் எல்லாம் எடுத்து காய்ச்சி அவர்கிட்ட கொடுத்து பிடிக்க வலிக்கிட்டாங்க டிக்டாக் அவருக்கு. அப்ப அவர் தாங்க இல்லாம தான் இப்ப சொல்லிக்கார் ஊழல் செய்தவனை பிடிப்போம் ஊழல். ஏன் அப்ப ஊழல் செய்வதை பிடிக்க ராசா சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்ல ஆறாம் மாதம் பதிமூன்றாம் தேதி நான் ஆஹ் எல்லாத்தையும் நாங்கள் சொன்னா சொன்னா தானே அப்போ செய்வீங்களா? அப்ப நாங்கள் தான் சின்ன படிகள். அப்ப ஏனண்டா இவைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாது. இவ நான் கிளியரா வீடியோ போட்டிருக்கேன். இவ வந்து சமூக மருத்துவத்துறை என்ற ஒரு பாடத்தை படிச்சு போட்டு ஆக்கள் இல்லாத கவர்மெண்ட் இல்ல இருக்கிற நான் முப்ப இது முப்ப முப்பத்தொரு நாளும் வேலை செய்யல தேவை வேலை செய்யல தேவையில்லை. அப்போ நீங்கள் ஒரு இருபது நாள் ஹாஸ்பிட்டலை பற்றிய நச்சு கொண்டே வேலை செய்தாலே முழுக்க மாறிடும். இப்ப வடக்கு கிழக்கு இப்ப நான் போய் மன்னார் இல்லாம சொல்ற மாதிரி கழிச்சு அங்க கிறிஸ்டியன்ஸோட கழிச்சு அங்க இருக்கிற ஓஐசியோட கழிச்சு அங்க இருக்கிற சனத்தோட கழிச்சு சனத்தோட வீட்டுக்கு வீட்டுக்கு போய் கதைச்சு அப்படித்தான் அப்ப நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யறான். சும்மா ஹாஸ்பிட்டலுக்கு போனோமா இப்ப பாரு, இப்ப இப்போ மாதிரி தானே இருக்குது. சமன் பத்திரனை அறிக்கை விடுற அவர் அறிக்கை விட்டு கொண்டு போறார். அவர் அவர் எப்பயோ செய்யிருக்கலாமே. இப்போ நான் வந்து எல்லாம் சொன்னா அப்புறம் நான் செய்யணும். துறையை கையை விட்டு கையை வைக்கணும் கையை விட்டு நினைக்கிறீங்களா நீங்கள்? ஆ எல்லாம் கிளீன் பண்ணி எடுத்து போட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன்.
எல்லாமே எங்களுக்கு தெரியும். அஹ் கூட வந்து அஹ் விரோதிகளை கூட நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோன்னு சொல்லி எல்லாரும் கேட்கணும். வேண்டாம் நீங்கள் அது ஓகே.
இப்போ இப்போ பாருங்க, கிட்ட குணசீலன் சாரை பற்றி போட்டிருக்கேன்.
பட்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ குணசீலன் சார்ன்றது வந்து அவர்கிட்ட கிளாஸ் ஒன்று கூட கட் பண்ணினா இல்லை, அந்த தான் என்ன மெடிசனுக்கு அனுப்பினது. அப்போ இவ வந்து ஒரு நாட்டுக்கு முன்னோடியா இருக்க சொல்ற கருத்துக்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த நெஞ்சில போய் பதியும். அப்ப ஏ லெவல் படிக்கிற படிகள்ட்ட சிஸ்டத்தை சேஞ்ச் பண்றேன்னா இப்படியா சேஞ்ச் பண்றது? ஒரு செம்மறி ஒருத்தன் வந்திருந்தவன் இங்க எல்லாத்தையும் குழ- குழப்பி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லே இல்லை. அதை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி பார்ப்பாங்க? அப்ப அவன் யோசிப்பான், இனி வார காலத்துல நாங்கள் நியாயத்தை தட்டி கேட்கக்கூடாது, நியாயத்தை பற்றி எதிர்கருத்து கேட்கக்கூடாது, இப்படியே சிஸ்டத்தோட இருந்துருவாங்க. இவையெல்லாம் ஒரு சமூகத்தின் முன்னோடி இழப்பு. இப்ப நாங்கள் சமூகத்தின் முன்னோடி இல்லை, சமூகத்துல ஒரு ஆக்கள். நான் ஒரு ச- சாதாரண சமூகத்துல ஒரு டாக்டர். ஆனா இவ வந்து சமூகத்துல முன்னோடிகள். அப்ப இவ கதைக்கிற ஒவ்வொரு கருத்தும் வந்து எத்தனையோ போயிட்டு இதை போய் சேரும். இப்ப சத்தியமூர்த்தி தான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டா அந்த போஸ்ட் அப்ப இப்படி எத்தனையோ முறை ப- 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 போய் சேரும் ராசா. அப்ப இவையில் எப்படி இப்ப இவர் போடுற கருத்து வந்து முக்கியமா ரணில் ரணில் இந்த பக்கத்தால கூட்டமைப்பு போட்டு உட உடையன்று உடைச்சு கொண்டிருக்கார். அவர் உடைக்கட்டும் பிரச்சனை, அவர் எனக்கு லாபம் தான் செய்தார். ஆனால் அவர் போடுற ஒரு கருத்துக்கள் ஒன்று ரெண்டு கருத்துக்கள் வந்து சரியான முக்கியமா எல்லாரையும் போய் சேரும். அப்போ அப்ப நாங்கள் நாங்கள் ஒரு சமூகத்தை வழி நடத்திக்கல, நாங்கள் சரியா செய்யறோமான்னு பார்க்கணும். இப்ப நான் இது வரைக்கும் செய்த ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து பாருங்க, நான் சமூகத்தை பிள்ளையா நடத்தி இருக்காண்டு நான் கஷ்டப்பட்டு இந்த நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி நான் இல்லாத ஒருத்தன் தனியா இருந்து தொண்ணூற்றி ரெண்டாவது நாள் இன்றைக்கு இப்ப தனியா இருந்து ஒரு குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறான்னு சொன்னால் எனக்கு எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நித்திர ஓடுற இல்லைடா. இந்த போன்ல இந்த ரெண்டு கையிலையும் ரெண்டு போன் அப்படியும் இருக்கத்தக்கனே யாரோ ஒரு ஆள் டிரைவ் டிரைவ் பண்ண கொடுத்து போட்டு சின்ன நேரத்துல ஓடுறது. அப்படி எல்லா பக்கத்தாலையும் தனி தனியாக செய்து கொண்டிருக்கேன். நீங்க சொன்னது சரி, நான் அதை கன்சிடர் பண்றேன் கட்டாயம்.